ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். அதாவது பேக்காகவும் பயன்படுத்தலாம், நீங்கள் வந்து க்ரீமாகவும் இதை உங்கள் ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு, நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. நம்ம இதில் மில்கெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால மில்க் ஒயிட்டில் இருக்குது பாருங்கள். ஃபேஸு பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டக்குன்னு நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக அப்ளை பண்ணி பார்ப்பீங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான க்ரீம்ங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு முழுசாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு தேவைப்படும். ரொம்ப பெரிய கிழங்காகவும் எடுக்க வேணாம், ரொம்ப குட்டியாகவும் எடுக்க வேணாம். மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா பீல் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாது. தோல் இல்லாமல் தான் நம்ம இந்த க்ரீமை ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா அந்த க்ரீமோட வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும் தோல் நம்ம சேர்த்து ரெடி பண்ணோம்னா. அதனால் தோல் அந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி நல்லா துருவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் க்ரீமாகவும் பயன்படுத்திக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வீடியோவோட ஸ்டார்டிங்கே பார்த்துருப்பீங்க என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருந்துச்சு அப்படின்ட்டு. ஒரு டைம் தான் நான் அப்ளை பண்ணேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து மில்க் ஒயிட் கலருக்கு சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு உருளைக்கிழங்கையும் நம்ம துருவி எடுத்தாச்சு பாருங்கள். நான் நைஸாக துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ரொம்ப நைஸாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, காய்ச்சாத பால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பசும்பால் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, துருவி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு துருவலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். அப்படியே அடுப்பில் வச்சு இந்த உருளைக்கிழங்கு துருவல் வந்து நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த உருளைக்கிழங்கு நம்ம துருவி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த துருவலே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஏன்னா நம்ம மில்க் சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. வேக வேக கொஞ்சம் திக்காகவும் மாறிடும். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப திக்காயிடும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அதை சேர்க்குறது எப்படி அப்படின்னா கொஞ்சம் அதில் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமேட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி கரைச்சிட்டு அதில் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு கட்டி தட்டாது. நீங்கள் அப்படியே ஒரு ஸ்பூன் மாவையும் போட்டுட்டிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக நின்றுக்கும் அங்கங்கே. உங்களுக்கு மிக்ஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கரைச்சிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நேரம் ஆறணுன்றதெல்லாம் கிடையாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் 1-2 கொதியிலேயே கொஞ்சம் நல்லா திக்காக உங்களுக்கு கன்சிஸ்டன்சி மாறிடும். ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லிக்விடாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் அளவில் வந்தவுடனே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் கை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு திக்காயிருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு ஆறிடும் நல்லா. இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக ரெடி பண்ணிடாதீங்க. உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், அப்படியே ஒழுக ஆரம்பிச்சிடும். ரொம்ப திக்காகவும் ரெடி பண்ணிடாதீங்க, அதுவும் கஷ்டமாக இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. மீடியமாக நீங்கள் கரெக்டாக உங்கள் ஃபேஸுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதோ அதே மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி இனி எதுவுமே சேர்த்துறாதீங்க. இதை வந்து அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. கொஞ்சம் கூட எந்த ஒரு திப்பி திப்பியாலாம் எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு சூப்பராக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த கடையிலலாம் விற்பாங்களா அந்த மாதிரி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் க்ரீமை ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற க்ரீம் கூட தோற்று போயிடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த க்ரீமு. உங்கள் ஃபேஸில் ஃபஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட், உங்கள் ஃபேஸை வந்து நல்லா ஒயிட் ஆக்கி கொடுத்துரும். வெள்ளை வெள்ளேன்னு ஆயிடுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிடும். ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. ஆனாலும் அதை வந்து நம்ம கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் இல்லையா? அதனால் இன்னும் ஒரே ஒரு ப்ராசஸ் மட்டும் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த க்ரீமை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ண போகிறோம். இது மாதிரி நம்ம சூடுபடுத்தும் பொழுது க்ரீம் கெட்டு போகாது. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கும் வந்துடும். நீங்கள் வந்து கண்ணாடி பவுலுக்கு நான் வச்சுட்டேன். நீங்கள் வந்து சாதாரணமாக சில்வர் பவுலில் வச்சுக்கோங்க. வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்குள்ளே தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே நடுப்புற இதை வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஹீட் ஆயிரும். ஹீட் ஆகி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும்பொழுது கொஞ்சம் திக்காக மாறிடும். இந்த மாதிரி இந்த க்ரீமை வந்து ரெடி பண்ணும்பொழுது இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் அல்லது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து வெளியிலேயே வச்சு பயன்படுத்தலாம். 1 வீக்குக்கு கண்டிப்பாக கெட்டு போகாது. அதனால தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறது. கொஞ்சம் சூடுபடுத்திட்டா இது அப்படியே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எப்படின்னா ஃப்ரீசரில் நம்ம தண்ணி ஊற்றி வைப்போம்ல, அந்த பாக்ஸ் ட்ரே, அந்த ட்ரேயில் வந்து எல்லாம் ஃபுல்லாக ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சுட்டு டெய்லி ஒரு ஒரு பீஸ் மட்டும் எடுத்து உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக மாறிடும். நல்லா அந்த மாதிரி கிண்டியாச்சு. இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி கொஞ்சம் மாறி வருது பாருங்கள். ஹீட்டாக ஹீட்டாக நல்லா மாறிடும். கொஞ்சம் திக்காக வந்துடும். நமக்கு ஒரு க்ரீம் பதத்துக்கு நமக்கு வந்துடும். நீங்கள் கடையில் வாங்குகிற க்ரீம் கூட இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்துடுங்க.
ஓகே ஓகே, நீட்டாக இருக்கு.
உங்கள் ஃபேஸும் இந்த மாதிரி நல்லா மில்க் ஒயிட் கலருக்கு மாறிடும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நமக்கு வந்து க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்மையான க்ரீம் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நல்லா திக்காக மாறிடுச்சுல. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு.
இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு எனக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு. ஒரு தடவை தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஆனால் என்னுடைய ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு லைவாகவே பார்க்கலாம். இப்போ அந்த க்ரீம் கூட முக்கியமாக இன்னும் ஒரே ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா லெமன் தாங்க. ஆஃப் லெமன் மட்டும் எடுத்துக்கோங்க. சீடெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம அந்த லெமன்லாம் சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து கெட்டு போகவே போகாது. நீங்கள் வந்து லெமன் எப்போ சேர்க்கணும் அப்படின்னா நல்லா வந்து க்ரீம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் லெமனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சூட்டோட பிழிஞ்சு விட்டுறாதீங்க. பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீம் செம்மையாக வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் அப்படி தான். நல்லா இந்த மாதிரி அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீமை வந்து அப்படியே நம்ம எடுக்க வேணாம். அதுலேருந்து நம்ம ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உங்கள் ஃபேஸுக்கு எடுத்துக்கோங்க. இந்த க்ரீமை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். 10 நாள் 15 நாளானாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணாலே ஒரு 15 நாளைக்கு தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் அந்த மாதிரி க்ளீனாக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீம் நல்லா ஸ்மூத்தாக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குகிற க்ரீம் கூட இந்த மாதிரி இருக்காது. அதை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஃபேஸ் பாருங்கள், நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் மட்டும் உங்கள் ஃபேஸில் வச்சுருந்தா போதும். ஃபேஸ் வந்து இந்த க்ரீமோட கலருக்கு சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு நல்லா ப்ரைட் ஆக்கிரும். உங்களுக்கு வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள்லாம் மறைஞ்சிரும். அதேமாரி இந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நல்லாவே ரிமூவ் ஆகிடும். ஏன்னா இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபேஸை வந்து லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்பொழுது அந்த ஒயிட் ஹெட்ஸ்லாம் அப்படியே வெளியில் வந்துடும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு மேலே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இது நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது. நமக்கு ஸ்க்ரப் மாதிரி இருந்தால் தான் அங்கெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. நீங்கள் கண்ணுக்கு மேலே, கண்ணுக்கு கீழே, கண்ணை சுற்றி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதுமாதிரி நெக்குக்கும் சேர்த்தே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. குளிக்க போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு.
உங்களுக்கு லிப்ஸில் கூட பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு வந்து லிப்ஸ் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். அவங்க கூட இதை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த டார்க்னஸ் வந்து குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டேங்க. ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்காக பிடிச்சிடும் ஃபேஸில். அதுக்கு என்ன பண்ணுங்க, லைட்டாக அந்த மாதிரி ஜென்டலாக தண்ணி தொட்டு கூட லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா என்னுடைய நெக்கோட கலருக்கும் என்னுடைய ஃபேஸோட கலருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு நெக்கு வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுது, ஆனால் என் ஃபேஸ் பாருங்கள் நல்லா பிரைட்டாக நல்லா ஒயிட்டாக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கு மில்க் ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஒரு ஸ்கின்னாகவும் இருக்கும். உங்கள் ஃபேஸ் வந்து சூப்பராக மாறிடும். என் கைகளில் இருக்க கலரை விட ஃபேஸோட கலர் பாருங்கள் நல்லா பிரைட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். இதை க்ரீமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.